அனைவருக்கும் வணக்கம். ஆருத்ரா கோல்டில் ஆட்டையை போட்ட காசில் அருமையான ஒரு திரைப்படத்தை எடுத்து முடிச்சிருக்காரு நம்ம ஆர்கே சுரேஷ். காடுவெட்டி எப்படி இருக்கு? உண்மையிலேயே அருமையாக இருக்குது, ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. ஒருத்தனுடைய ஜாதி வெறியை எங்கே காட்டலாம், எப்படி காட்டலாம், யார்கிட்ட காட்டலாம் அப்படிங்கிறது தெரியாமல் நான் ஒரு சினிமா எடுக்கிறேங்கிற பேரில், சினிமாவுக்கு ஆள் சேர்க்குறேங்கிற பேரில் மீசை வச்ச நல்லா பெரிய ஆம்பளையாக பிடிச்சி அவனுக்கு புழு சட்டையை மாட்டி விட்டு யார் மேலேயோ இருக்கிற கோபத்தை பாவம் அந்த புழு சட்டைக்காரர்கிட்ட அப்படி காட்டியிருக்காரு நம்ம ஆர்கே சுரேஷ். எந்த அளவுக்கு வெறி இருந்தால் அவனை உதைக்கிறது, மிதிக்கிறது, காலை பிடிச்சி தலைகீழாக தூக்கிறது, பார்க்க சகிக்கல. அந்த அளவுக்கு மாப்பிள்ளைக்கு வெறி. அதையெல்லாம் நம்ம சிரிச்சுக்கிட்டு தான் போகணும், இதுக்கெல்லாம் கோவப்படக்கூடாது. இங்கே ஜாதி வெறி குறிப்பிட்ட சமூகத்துக்கு மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறதே தப்பு. எல்லா ஜாதிக்கும் ஜாதி உணர்வு, ஜாதி வெறி, ஜாதி பற்று எல்லாமே இருக்கும். அந்த குறிப்பிட்ட ஜாதிக்கு மட்டும் அப்படியான ஒரு வெறி அப்படிங்கிறதே தப்பு. ஏன்னா இந்த குறிப்பிட்ட சமூகம் இருக்கு இல்லையா, அதாவது இந்த காடு வெட்டி சினிமாவை கொண்டாடுகிற அந்த சமூகம், அந்த சமூகத்தை சேர்ந்த எத்தனையோ தோழர்கள் நமக்கு நெருங்கிய நண்பர்களாக இருக்கிறாங்க. எத்தனையோ மக்கள், எத்தனையோ தாய்மார்கள் நம்மக்கிட்ட ரொம்ப நல்லா பழகுறாங்க. எவனோ நாலு பேர் பண்ணுற தப்புக்கு நாம் பல லட்சக்கணக்கான சொந்தங்களை இழந்துடக்கூடாது. எல்லா ஜாதிக்கும் ஜாதி வெறி இருக்குது, எல்லா ஜாதிக்கும் ஜாதி உணர்வுங்கிறது இருக்கும். இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சிது அப்படின்னா ஜாதி வெறியை காட்டுறதுக்கு எல்லாரும் தயாராக இருக்கிறாங்க. ஆகையால் இந்த ஜாதி உணர்வு, ஜாதி வெறி இது போகிறதுக்கு நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்கணுமே தவிர, ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை கை காட்டி இந்த சமூகமே இப்படித்தான், இவங்க ஃபுல்லாக ஜாதி வெறி பிடிச்சவங்க அப்படின்னு சொல்கிறதே தப்பு. அந்த சினிமாவில் என்ன காட்டியிருக்கா, அதில் என்ன பிரச்சனை, அது தீர்றதுக்கு என்ன வழி, அதை பற்றி வேணால் நம்ம விவாதிப்போம். பாவம் இந்த பையன் என்னமா பாதிக்கப்பட்டிருக்கான். ஒரு மனநோயாளி எடுத்த படங்க இது. ஒரு மனநோயாளி, அவனை நம்ம குணப்படுத்தணும். ஒரு மனநோயாளியை அடித்து குணப்படுத்த முடியுமா? திட்டி குணப்படுத்த முடியுமா? அந்த மனசில் என்ன இருக்குது, என்ன வெளிப்படுத்துகிறான் அப்படிங்கிறத நம்ம முதல்ல வாங்கிக்கணும். அந்த மனநோயாளியை முதல்ல பேச விடணும். உனக்கு என்னப்பா பிரச்சனை, நீ ஏன் இப்படி நடந்துக்கிற, என்ன வேணும் உனக்கு அப்படிங்கிறத முதல்ல கேட்டு தெரிஞ்சுக்கணும். இது மாதிரியான மனநோய்களை நம்ம பேசி தான் குணப்படுத்த முடியும்.
இந்த மனநோயை பொறுத்த வரைக்கும் வன்முறையான பேச்சுக்களோ வன்முறையான செயல்பாடுகளோ மருந்தாகாது, அது தீர்வாகாது. மேலும் இது போன்ற மனநோயாளிகளை அதிகம் உருவாக்குமே தவிர அதை தீர்க்காது. இது போன்ற மனநோயாளிகளை குணப்படுத்தி நம் நாட்டை இன்னும் வலிமையாக்குவோம். நன்றி, வணக்கம்.